பேசு. நான் ஸ்பீக்கர்ல போடுறேன். ம்.
ஹலோ.
ஹலோ.
ஹரிஷ் வீடுங்களா?
ஆ ஆமாங்க.
ம், ம், ம்.
ஏங்க அந்த பொண்ணு கேட்டு கால் பண்ணீங்களா, அது நீங்கள் தானே?
ஆமாங்க, நாங்க தான்.
இல்லைங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, விட்டுருங்க.
என்னங்க, ஏதாவது ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனையா?
இல்லைங்க, எங்கள் பொண்ணுக்கு உங்கள் பையன் செட் ஆக மாட்டார், இனிமேல் ஃபோன் பண்ணாதீங்க.
ஏன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
இல்லைங்க, என் பொண்ணுக்கு உங்கள் பையனை பிடிக்கலையாங்க, விட்டுருங்க.
டேய், பார்த்துக்கலாம், சாப்பிடு.
ரிஜெக்ஷன் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் சீக்கிரம் சரியாயிருவேன்.
ஊரோரத்துல வேற பொண்ணு இல்லையா? வேற பார்த்துக்கலாம், சாப்பிடு.
ஸ்ரீ, பொம்பளை பிள்ளை மாதிரி உட்காந்துருக்கு. ஏய், ஒரு மாப்பிள்ளை லைன்ல இருக்காரு, பேசுறியா?
மாப்பிள்ளையோ? போமா.
சீ, நீ நினைக்கிற மாதிரி இல்லடி, ரொம்ப நல்ல மாப்பிள்ளடி. மாசம் 2.5 lakh salary வாங்குறாரு. நான் எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சுட்டேன், ரொம்ப நல்ல பையனா. நீ பேசி ஓகே சொல்லிட்டீன்னா சீக்கிரம் பேசி முடிச்சிடலாம்டி. பேசுடி. ம்.
உட்கார்.
ஷோ, நீ பேசுடி.
உட்காருமா சொல்றேன். கொடு.
ஷோ, பேசு பேசு.
பேசணும் அவ்வளோதானே? ம். ஹலோ.
ஹலோ ஸ்ரீயா.
ஆமாங்க.
நான் விக்ரம். உங்கள் ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தீங்க.
ம்.
என் ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்களா?
இல்லையே, உங்கள் ஃபோட்டோஸ் நான் பார்க்கலையே.
அதான் மேரேஜ் பண்ணி போகிறோம்ல, நேர்லேயே பார்த்துக்கலாம்.
ம்.
அதெல்லாம் விடுங்க, உங்கள் பாஸ்ட் லைஃப்பில் ஏதாவது லவ் இருந்துச்சா?
ஆ. ஓ, இருந்துச்சே.
என்னது இருந்துச்சா?
ஸ்கூலில் ஒன்று, காலேஜில் ஒன்று, ஆஃபீஸில் ஒன்று. இப்போதைக்கு எதுவும் இல்லைங்க.
It's okay. After marriage எதுவுமே இல்லாமல் இருந்தால் ஓகே.
அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. என்னால் என் லவ்வெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது.
வாட்? எனக்கு அதெல்லாம் செட் ஆகாதுங்க.
ஆமாங்க, எனக்கும் செட் ஆகாது. வச்சிருங்க.
ஏய், என்னடி பண்ணி தொலைக்கிற? உனக்கு மாப்பிள்ளை போறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடும்.
அம்மா லூசாமா நீ? இவனை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் என்னை சந்தேகப்பட்டே சாவடிச்சிருவான். மாப்பிள்ளை பாக்குறியா மாப்பிள்ளை?
நிமிஷம் எனக்கு தாங்கல, போய் தொலை.
மோ, ஹலோ.
ஹலோ, தங்கராஜ் வீடுங்களா?
ஆமாம், அவங்க பையன்தான் பேசுகிறேன். சொல்லுங்கள்.
சரியா போச்சு, மாப்பிள்ளை இருக்குன்னு சொன்னாங்க. மாப்பிள்ளை நீங்களே ஃபோன் எடுத்துட்டீங்களா? உங்ககிட்டயே பேசுற வேண்டியதுதான்.
சொல்லுங்க.
சொந்தமாக வீடு இருக்குங்களா?
ஆ, தங்கறதுக்கு வீடு இருக்கு.
ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது?
ஓ, 1 TB hard disk இருக்கு. ஒரு ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் அக்கௌண்ட் இருக்கு. ஏன் பப்ஜியில் கூட அக்கௌண்ட் இருக்கு.
சம்பளம் எவ்வளோ வாங்குறீங்க?
சம்பளம் சும்மா 1 கோடி இருக்கும்.
1 கோடியா?
ஆ, வருஷம்னா 5 லட்சம் சம்பாதிக்கிறேன். 20 வருஷத்துக்கு 1 கோடி சம்பாதிச்சிருவேன்ல. நீங்கள் உங்கள் வீட்டு மிஸ் இந்தியாவை தாராளமாக எங்கள் வீட்டுக்கு அனுப்பலாம்.
மாப்பிள்ளை என்ன?
புண்ணாக்கு.
பொண்ணு பேரு ஸ்ரீ. ஆ, ஐடியில் ஒர்க் பண்ணுறா.
அம்மா,
ஓ,
இன்னொரு தடவை மாப்பிள்ளை பாக்குறேன்னு போனு லேப்டாப் தூக்கிட்டு என்கிட்ட வந்த
இனிமேல் இந்த வீட்டில் கல்யாண பேச்சு நடந்துச்சு
அவ்வளோதான் உனக்கு.
அவ்வளோதான்.